வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் முனைவர் திரு அழகிரிசாமி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தி ஹிண்டுல வந்த கட்டுரை குறிப்பிட்டு வயதானவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கிடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் சார்ந்து பேசுது. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தை நம்ம நோக்கி வரும்போது இளைஞர்கள் அதிகம் இருக்கக்கூடிய நாடு, ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து நம்ம வல்லரசு வல்லரசாயிரும் அப்படின்ட்டு பல முக்கிய மூத்தவர்கள் எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வயதானவர்களை நோக்கி தான் அதிகப்படியாக பாப்புலேஷன் இருக்குங்கிறத நோக்கி நகரும். நம்ம என்ன நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது இதன் மூலமாக?
பல இப்போது வளர்ந்த நாடுகள், ஆசிய ஆசிய நாடுகளில் வ வளர்ந்த நாடுன்னு சொல்ல முடியாது, ஒரு அப்பர் மிடில் இன்கம் கண்ட்ரிஸை நோக்கி நகர்ந்த நாடுகளாக இருக்கலாம்.
ம்
உதாரணத்துக்கு உங்களுக்கு சவுத் கொரியாவாக இருக்கலாம், சிங்கப்பூராக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், டைவானாக இருக்கலாம்.
ம்
இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து நம்ம என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணமோ, இதில் ஜப்பான் கூட இருக்கலாம், நம்ம என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோமோ, இப்போது நம்ம ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் நம்ம சொன்ன ஆரம்பித்தோம்ல, இருக்கிறதுலேயே அதிகமான யூத் இந்த குறிப்பிட்ட இளைஞர்கள் வந்து இந்த குறிப்பிட்ட நாட்டில் தான் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. இது எல்லாமே அந்த நாடுகள் வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம்
அதனால தான் இந்த ஏஷியன் டைகர்ஸ்னு இந்த நாலு நாடுகள் குறிப்பிடுவாங்க. அந்த நாடுகளோட வளர்ச்சி வந்து அபரிமிதமாக இருந்துச்சு. நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சவுத் கொரியாவோ சிங்கப்பூரோ இல்லை வந்து சீனாவோ இவங்க எல்லாமே வளர்ந்துருக்காங்க.
ம்
இந்தியாவிலையும் கிட்டத்தட்ட நம்மளுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னு பல டிமோகிராஃப் சார்ந்து படிக்கிறவங்க, பாப்புலேஷன் ஸ்டடீஸை சார்ந்து படிக்கிறவங்க இவங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, எப்படி வந்து ஒரு ஒரு வண்டியில் ஒரு பெட்ரோல் ஃபில் பண்ணி பெட்ரோல் வந்து அந்த வண்டியை வந்து நல்லா சீராக இயக்கும், ஒரு கட்டத்தில் பெட்ரோல் வந்து காலியாகிற மாதிரி அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் நகரும்போது இந்த எந்த மே மேஜர் பாப்புலேஷன் யூத்தாக இருக்கிறாங்களோ அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏஜ் ஆக ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இது இந்த ரீப்ரொடக்டிவ் ரேட் இல்லை டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் அது இறங்காமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த பேட்டர்ன் வந்து மாறாமல் அப்படியே ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
ஆனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, எஸ்பெஷலாக இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் பேபி பூமர்ஸ் அப்படின்னு ஒரு டேர்ம் காயின் பண்ணுறாங்க.
பிறகு
ஏன்னா இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க.
ம்
ஏன்னா வந்து அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு அமைதி நிலவுது. ஒரு ஒரு இருபது முப்பது வருஷம் இருந்த போருக்கு அப்புறம் ஒரு அமைதி நிலவுறதாக இருக்கலாம்.
இல்லை. ம்
இல்லை இன்னொரு விஷயம், அவங்க மென்டலி இதுதான்ப்பா நம்ம இவ்வளோ போர் சந்தித்ததுக்கப்புறம் அதிகமான குழந்தைங்களை வச்சுக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறதும் இருக்கலாம்.
ம்
இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் உலகம் முழுக்க பாப்புலேஷன் வந்து கூட ஆரம்பிக்குது.
ஓகே.
இந்தியாவிலையுமே நீங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து எண்பது இந்த காலகட்டத்தில் தான் வந்து நம்மளோட மருத்துவ வசதி கூட ஆரம்பிக்குது.
ம்
அதிகமான நம் நம்மளோட லாங்கிவிட்டி, லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அப்படிங்கிறது கூடுது. நம்மளோட ஆயுட்காலம் அப்படிங்கிறது இன்னும் மேற்கொண்டு கூட ஆரம்பிக்குது.
அதிகமாகுது.
அப்போது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இருந்த இளைஞர்கள் அவங்களோட ரேஷியோஸ் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு அடுத்து வர ஜென்ரேஷனில் வந்து மேக்ஸிமம் பீக்குக்கு ஒரு நோக்கி நகருது.
ம்.
அப்போது இந்த ஜென்ரேஷன் தான் இப்போது மேக்ஸிமம் பீக்கில் வந்து நம்ம பார்க்குறோம். இதோட ரெஃப்ளெக்ஷன் என்ன ஆகும்னா, ஏற்கனவே மற்ற நாடுகளில் பார்த்த மாதிரி ஜப்பானில் நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க, சீனாவில் ஒரு ஆரம்பிக்குது, மற்ற சவுத் கொரியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லையும் நம்ம அந்த அந்த பேட்டர்ன் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது.
ம். ஆமாம். ம்.
இந்தியாவில் இப்போ கரண்ட்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா ten percentage of the population வந்து மோர் தென் சிக்ஸ்டி இயர்ஸில் இருக்காங்க.
ம். ஆமாம்.
இது ரெண்டாயிரத்தி ஐம்பதில் எப்படி இருக்கும் அப்படின்னா இருபது சதவீதமான பாப்புலேஷன் அப்படிங்கிறவங்க வந்து அறுபது வயசுக்கு மேற்பட்டு இருப்பாங்க.
சிக்ஸ்டி ப்ளஸ்.
அதாவது ஐந்தில் ஒரு நபர் அறுபது வயசுக்கு மேற்பட்டு இருப்பார். சரி, அறுபது வயசுக்கு மேற்பட்டனா என்ன சிக்கல்?
ம்.
இப்போ அறுபது வயசுக்கு மேற்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களால வந்து உழைப்பு சார்ந்து அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. அவங்களால அவங்களோட செலவீனங்களையே வந்து தாக்குப்பிடிக்க முடியாது. அப்போது ஆமாம்,
உணவு, மருத்துவம் உள்ளிட்ட எல்லா விஷயத்தையும் நம்ம பொருத்தி பார்க்கலாம்.
உட்படுத்தி பார்க்கணும். அப்போது இதில் வந்து சில பேருக்கு வந்து பென்ஷன்ஸ் இருக்கலாம், இல்லை சில பேருக்கு வந்து அவங்களோட சேவிங்ஸ் இருக்கலாம். ஆனால் பல பேருக்கு இந்தியாவில் அது இருக்க போகிறதில்ல.
ஓகே. ஆ.
கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதமான ஆட்களுக்கு வந்து அது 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 கண்டிப்பாக இருக்க போகிறது கிடையாது.
இப்போ தான் அந்த பென்ஷன் சார்ந்த ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் வந்து பூஸ்ட் பண்ணுறாங்க அரசு சார்ந்து.
இல்லை பென்ஷன்ஸ்ன்னு நீங்கள் சொல்கிறது அரசு சார்ந்த பென்ஷனுங்கிறது ஒரு மீகர் அமௌண்ட்டாக தான் இருக்கும்.
ஆ.
நான் சொல்கிறது ஒரு ஏர்லியர் பென்ஷன் இருக்குல்ல, கவ கவர்மெண்ட் ஜாப்ஸில் நீங்கள் இருந்து வரக்கூடிய பென்ஷன்லாம் இருக்குல்ல, அதெல்லாமும் இனி அவங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது.
ஆமாம் ஆமாம். ஓகே.
நியூ பென்ஷன் ஸ்கீம் காரணமாக வேறு சில வகைகளில் பென்ஷன்ஸ் அவங்க ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் இது எல்லாமே நீங்கள் ஆர்கனைஸ்டு செக்டருக்குள்ள ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு ஒம்பது சதவீதம் தான் ஒர்க் பண்ணுறாங்க.
இருக்காங்க. இது எல்லாமே ப்ரைவேட் செக்டர் தான்.
மிச்சது எல்லாமே அன்ஆர்கனைஸ் செக்டரில் இருக்கிறவங்க தான். அவங்களுக்கு யாருக்கும் வந்து ரெகுலராக பென்ஷன் வரப்போகிறது இல்லை. கிட்டத்தட்ட மினிமம் நம்மளோட நம்பர் தொண்ணூறு தொண்ணூத்தொரு சதவீதமான வயதானவர்கள் யார் இருக்க போகிறாங்க அப்படின்னா எந்த விதமான பென்ஷன் பேக்கப்பும் இல்லாமல் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சேமித்து வச்சிருக்கிற ஒரு சிறு தொகையை வச்சு தான் அவங்களோட போஸ்ட் சிக்ஸ்டீஸை வந்து அவங்க வாழ்க்கையை வந்து வாழணும்.
ஓகே. ஓகே.
அப்போ
இன்னொரு விஷயம், நீங்கள் ஏஜிங்னு சொல்கிறதுனால understanding inter generational dynamics and prescription on ஏஜிங்னு சொல்லி பல விஷயங்களை குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க அந்த கட்டுரையில். அது என்ன நம்ம புரிஞ்சுக்கிறது?
இன்டர்ஜென்ரேஷனல் கேப் அப்படிங்கிறது இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, யூத்துக்கிட்ட சில வார்த்தைகள் கேட்குறாங்க.
ம்.
என்னென்ன மாதிரி நீங்கள் வந்து அறுபது வயசுக்கு மேற்பட்டு இருக்கிறவங்கள, ஏஜ் ஆனவங்கள உங்க பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்கும்போது அதிக அந்த சர்வேல அதிகமான யூத் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து அவங்க அறிவார்ந்தவர்கள் சொல்லியிருக்காங்க, அவங்க மேலே மரியாதை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கும் நிகரான ஆட்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இதே நேரத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இன்னொரு சாராரும் இதே மாதிரியான கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களோட தனிமை அப்படிங்கிறதையும் வந்து அவங்க கோட் பண்ணுறாங்க.
கருத்துக்கள். ம். லோன்லி, டிபெண்ட் டிபெண்ட்.
அதுக்கப்புறம் அவங்க சார்ந்து இருக்கிறாங்க, மற்றவங்க சார்ந்து இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு விதமான ஒரு பேரடாக்ஸான சுச்சுவேஷன் தான்.
ம்.
அதாவது ஒரு ஒரு வயதானவர் அது அறிவுக்கான இலக்கணமாகவும் நம்ம நம்ம கருதுகிறோம்.
ஓகே.
அதே நேரத்தில் அவங்க வந்து வருமானம் ஈட்டக்கூடிய ஆள் ஆட்களாக இல்லாமல் இன்னொருத்தரை சார்ந்து இருக்கிறவங்க அப்படிங்கிறதையும் வந்து நினைக்கிறோம்.
ஓகே. ம்.
ஒரு இந்தியன் ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் வந்து ஆக்சுவலாக மாறுது. இந்த குளோபலைசேஷன் வந்ததுக்கப்புறம் வந்து இருக்கிற மாற்றத்தை தான் இங்கே கேப்சர் பண்ணுறோம். உதாரணத்துக்கு அதுக்கு முன்னாடி ஃபேமிலி ஹெட்டாக இருக்கிற ஒரு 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 ஆண் அறுபது வயசாக இருக்கலாம், எழுபது வயசாக இருக்கலாம், அவர் எடுக்கிறது அந்த குடும்பத்தோட முடிவு.
முடிவாக இருக்கும். ம்.
இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து நம்ம தகவலை மட்டும் தான் சொல்கிறோம்.
ஓகே. ம்.
அதில் வந்து நீங்கள் ஏன் தகவலை மட்டும் சொல்கிறது சரியா, அவங்கக்கிட்ட சேர்ந்து முடிவு எடுக்கக்கூடாதா அப்படின்லாம் நம்ம பேசலாம்.
ம்.
ஆனால் பல்வேறு நேரங்களில் வந்து நம்ம இன்னொரு பக்கம் அது அதில் இருக்கிற ஒரு ஒரு ஹைராக்கி, அதில் இருக்கிற ஒரு ஃபியூடலிசம், இல்லை ஒரு எதேச்ச அதிகாரம்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி ஒரு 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 அறுபது வயசு கடந்த ஆண் வந்து அந்த ஃபேமிலியை வந்து யாரோட ஒரு ஒரு மத் கருத்துக்கும் மதிப்புக்கும் இல்லை இல்லை மற்றவங்களோட கன்சர்ன்ஸ்லாம் பார்க்காம எடுத்ததோட ஹிஸ்ட்ரியும் நம்ம வச்சுருக்கோம். அதாவது இது வெறும் ஒரு ஒரு ஃபேமிலி ஹெட் வந்து ரொம்ப சாதாரணமாக எல்லாருக்கும் கன்சர்ன் பண்ணி தான் முடிவு எடுப்பார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அவருக்கு ஏற்ற மாதிரியும் முடிவுகள் எடுத்திருப்பாங்க.
முடிவெடுக்கிற இருக்கிறதும் நடந்திருக்கு. அப்போது இது இது வந்து பியூர்லி இன்னொரு டிஸ்கஷன் இல்லாமல் வந்து இன்றைக்கி இன்ஃபர்மேஷன் மட்டும் போகுது அப்படிங்கிறது இதான் நடக்குது.
ம்.
அது சரியாக தப்பான்றது வந்து ரெண்டு பக்கமுமே அதுக்கான ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. இது பியூர்லி
அதில் தான் வந்து sharp disconnect between intention action அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறேன்.
ஆமாம் ஆமாம். ஸோ ரியாலிட்டியில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அவங்க அவங்க வந்து யூ அதாவது வயதானவர்கள் இன்றைக்கி ஃபேமிலி சிஸ்டத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம என்ன அவங்களோட அறிவு சார்ந்து ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் நடக்கும்போது அவங்களோட இன்டெலிஜென்ஸ் சார்ந்து சில விஷயங்களை வந்து எடுத்துக்கிறோம்.
ம். ஓகே.
அவங்களோட அனுபவங்கள் சார்ந்து அவங்க கொடுக்குற சஜஷன்ஸை நம்ம எடுத்துக்கிறோம்.
ஓகே.
ஆனால் அது முடிவாக நம்ம எடுத்துக்கிறது கிடையாது.
ஓகே. ஆ.
இன்னொரு பக்கம் அவங்ககிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு விதமான சைல்டு கேர் எதிர்பார்க்குறோம்.
ம்.
பல வீடுகளில் இன்றைக்கி வயசானவர்கள் அவங்களோட ஃபேமிலியோட கூட இருக்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து குழந்தைகளாக தான் இருக்கிறாங்க.
ம். ஓகே. ஆ.
இப்போது முன்ன முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து உமன் மறுபடியும் வந்து ஒர்க் ஃபோர்ஸை ஜாயின் பண்ணுறது இப்போ கூடியிருக்கு.
கூடியிருக்கு. ம்.
நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட உமன் ஒர்க் ஃபோர்ஸ் வந்து முப்பத்தி நாலு சதவீதத்துலேருந்து இருபத்தி மூணு சதவீதம் வரைக்கும்லாம் கீழே இறங்கிடுச்சு.
ம்.
மறுபடியும் இப்போ அது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தாறு சதவீதம் கிட்ட ஏறி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது உமன் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து அவங்களோட ஒர்க் ஃபோர்ஸ் ஜாயின் ஜாயின் பண்ணுறது வந்து கூடியிருக்கு, அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கு.
அப்போது வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்து குழந்தைய வந்து ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு வரைக்கும் பார்த்துக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால் வயதா அந்த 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 குடும்பத்தில் இருக்கிற யார் தாத்தாவோ பாட்டியோ அவங்கள வந்து ஓரளவு இந்த ஃபேமிலி சிஸ்டம் வந்து வச்சுக்குது.
ம். ம்.
இவங்க மியூச்சுவலாக வந்து ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னா அவங்களுக்கு தேவையான சில டெக்னாலஜி சார்ந்த ஒரு ஆஸ்பெக்ட்ஸை
ம். அதான் டெக்னாலஜி கேப் இல்லை டெக்னாலஜி மேலே பெரிய அளவில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறத காட்டுதா?
வயதானவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து யூத் வந்து எங்களுக்கு டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுல ஒரு விதமான இம்பேஷன்ஸும் அவங்களுக்கு வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஈடுபாடும் அற்ற தன்மையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே. அவங்க தயாராக இருக்காங்க, பட் ஆனால் சொல்லிக் கொடுப்பதில் தான் சிக்கலாக இருக்குது.
ஆமாம், கிட்டத்தட்ட ரொம்ப காலமாக அவங்க வந்து இதெல்லாம் டெக்னாலஜிலாம் வந்து எதுக்கு நம்மளுக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ஆட்களே பல பேர் வந்து மாறிட்டாங்க. ஏன்னா இது வந்து இன்றியமையாதது, இன்றைக்கி வந்து இது இது இல்லாமல் நம்மளால் நகர முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க.
ம்.
இது கொடுக்குற சௌ சௌகரியங்களும் சில விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
அதனால வந்து இது இதை எவ்வளோ ஏற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம்.
ஆனால் அதை சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு பொறுமை வந்து யூத்துக்கிட்ட இருக்கா அப்படின்னா அது ரொம்ப குறைவானதான் நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
அதுதான் அந்த அந்த ஸ்டடியும் சொல்லுது.
சொல்லுது. பாண்டு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, பாண்ட்ஸ் மேட்டர்னு சொல்லுது.
அதாவது ரெண்டு பேருமே குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்க.
ம்
வயதானவர்களும் சரி, அந்த சர்வே தான் கோட் பண்ணுது, வயதானவர்களும் சரி யூத்தும் சரி குவாலிட்டி டைம் அப்படிங்கிறத வந்து ரெண்டு பேரும் செலவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ரெண்டு பேருமே மியூச்சுவலாக உட்காந்து பேசணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
அதுக்கான சில இந்தியன் சிஸ்டத்துக்குள்ளே ஒரு திருவிழா மாதிரியான அமைப்பு, இல்லை சில சில கொண்டாட்டங்கள், இது எல்லாமே வந்து ஃபேமிலிஸ் வந்து ஒரு ஒரு கன்வெர்ஜ் ஆகிறதுக்கான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது.
ம். ஓகே. நீங்கள் சொல்கிற மாதிரி எழுபத்தைந்து சதவீத இந்திய இளைஞர்கள் வந்து தன்னுடைய வில்லிங்னஸை எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கூட இருக்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
வயது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்ட், அதாவது ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து அவங்களோட எல்டர்லி ஹோம்ஸ் மாதிரி இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறாங்க. இதே வயதானவர்கள் அது வந்து இன்னும் கணிசமாக பத்தொம்பது சதவீதம் தான் நினைக்கிறாங்க. அப்போது இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷனில் அவங்களோட பேட்டர்னுக்கும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட பேட்டர்னுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை.
ம்
எல்லாருமே சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த பழைய ஹெஜிமோனி வந்து வயதானவர்களுக்கு அவங்க கொடுக்கறதுக்கு விரும்பலை, அவ்வளோதான்.
ம் ம் ம்.
நீங்கள் வாங்க, இருங்க, சேர்ந்துருப்போம், ஆனால் பழைய ஸ்ட்ரக்சர் எதிர்பார்க்காதீங்க, அந்த பழைய நாஸ்டாலஜிக் தன்மை இருக்குல்ல அதை வந்து எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிறது தான்.
ஆ. அவர்கள் தலைவர் அவர்கள் சொல்லக்கூடியதுதான் குடும்பமே கேட்கும் அப்படிங்கிற தன்மை இப்போது வந்து இருக்கிறதுக்கான சூழல் இல்லை,
இல்லை இல்லை அதுதான் இன்றைக்கி கரண்ட்டாக இருக்கிற விஷயமா நம்ம பார்க்குறோம்.
புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த பாலிசி ஃப்ரேம் ஒர்க்ஸ் பற்றியும் பேசுகிறாங்க. அதை எப்படி வந்து வரக்கூடிய காலகட்டங்களை மாற்ற வேண்டியதாக இருக்குது. மற்ற நாடுகள் அந்த பாலிசி ஃப்ரேம் ஒர்க்ஸ் வந்து எப்படி பண்ணியிருக்காங்க வயதானவர்களுக்கு?
ஒரு ஒரு கம்யூனிட்டியாக வயதானவர்களுக்கு ஒரு ஒரு மரியாதை கொடுக்கறது இருக்குல்ல.
ம்
அதாவது இப்போ நம்ம ஃபேமிலியாக பேசுகிறோம், ஃபேமிலியை தாண்டி அவங்க வீட்டை விட்டு வெளியில் என்ன போகிறாங்க, ஒரு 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 கடைக்கோ இல்லை வந்து ஒரு ஒரு பசங்களை ட்ராப் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு ஒரு வேறு பார்க்குக்கோ போகிறாங்க. அங்கே அவங்கள அவங்கள எப்படி நம்ம பார்க்குறோம்? நம்ம கண்களில் வந்து அவங்க வந்து வெறும் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு நோய் சார்ந்து அவங்க அவங்க ஒரு ஒரு நோய் பரப்புபவர்களாக மட்டும்தான் நம்ம நம்ம கண்ணில் அவங்க தெரிகிறாங்களா?
ம்.
அவ்வளோ பேர் வந்து ஒரு ஏஜிங் சார்ந்து நகரும்போது நமக்கு நமக்கு வந்து அவங்க மேலே மரியாதை குறைவாக இருக்கா? இந்த மாதிரியான ஒரு ஒரு கம்யூனிட்டி சார்ந்த பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல. அதாவது நம்ம வீட்டில் அவங்க இருக்கும்போது நம்ம பார்க்குற பார்வைக்கும் பொதுவாக வந்து வயதானவர்களாக வரும்போது நம்ம பார்க்குற பார்வை இருக்குல்ல, இவங்கெல்லாம் ஏன் வந்து எந்த விதமான கேரும் இல்லாமல் வெளியில் அவங்களும் நடமாட்டுறாங்க அப்படின்லாம் இருக்குல்ல.
அவர்களுக்கு ம்
ஆக்சுவலாக
தனி தனித்து விடப்பட்டிருக்காங்க ஏன் அப்படிங்கிற அந்த கவலை
இல்லை, நான் சொல்ல சொசைட்டி வந்து அவங்க அவங்கள எல்லாரையுமே ஒரு விதமான குஷனில் இருக்குதுன்னு நினைக்கிது.
சொசைட்டி.
அதாவது இவங்க இவங்க ஏன் கஷ்டப்பட்டு பஸ்ஸில் வராங்க, இவங்க ஏன் தேவையில்லாமல் ரோட்டில் நடந்து போகிறாங்க,
ஓ.
வீட்லயே இருக்கலாமே.
அவங்க வீட்லேயே இருக்கலாமே அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
இப்போ நம்மளே வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியில் போகணுன்னு விருப்பப்படுறோம். அப்போது அவங்களுக்கு தேவையான சௌகரியங்களை செஞ்சு கொடுக்கறது தான் ஒரு சொசைட்டியோட தேவையாக இருக்குமே தவிர்த்து, சொசைட்டி இப்படி இருக்குது அதனால் நீங்கள்லாம் வீட்டில் முடங்குங்கன்னு சொல்கிறது வந்து எவ்வளோ தூரம் சரியாக இருக்கும்னு நமக்கு தெரில.
ம்
அது அது வந்து சொசைட்டி வந்து இல்லை சிவிக் சொசைட்டிஸ் வந்து அதை நோக்கி நகரணும்.
ம்
அவங்களையும் இன்க்ளூசிவாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான ஒரு ஒரு சிவிக் ஸ்ட்ரக்சரும் அதுக்குள்ளே இருக்கணும்.
ம்
நம்ம பழைய இடங்களில், நம்ம சென்னையிலேயே நம்ம பல இடங்களில் வந்து ஒரு பெடஸ்ட்ரியன் வாக்கிங்க்கான ஸ்பேஸே இன்றைக்கி நிறைய இடங்களில் கம்மியாயிடுச்சு.
இல்லை.
மேபி நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் வந்து அது இல்லைன்னு நம்ம சொல்லலாம். பட் பிரதானமான இடங்கள்லேயே உங்களுக்கு வந்து பெடஸ்ட்ரியன் வாக்கிங்க்கான ஸ்பேஸ் வந்து இங்கே ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம்
மேபி இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது மறுபடியும் ரீக்ரியேட் ஆகுமான்னு தெரில. பட் நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கும்போது அந்த ஸ்பேஸே இல்லை.
இல்லை.
ஒரு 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 இளம் வயதினரே தடுமாறக்கூடிய ஒரு இடங்கள்ல தான் பல பெடஸ்ட்ரியன்ஸ் வாக்கான இடங்கள் இருக்குது. அப்போது அவங்க ஒரு வயதானவர்கள் பெரிய அளவுக்கு வருமானம் இல்லை, இல்லை அவங்களோட பசங்க அவங்க கூட இல்லை, அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்கள கம்யூனிட்டியாக நம்மளால் வந்து அகாமடேட் பண்ண முடியுதா?
ம்
இதுதான் வந்து இதுக்கான தீர்வை நோக்கி நம்ம நகர்ந்து போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
அரசாங்கமும் வந்து அதை புரிந்து கொண்டு ஏதாவது இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணுறாங்களா தெரியுதா? அப்படி
அரசாங்கம் என்ன தெரிஞ்ச வரைக்கும் பென்ஷன் ஸ்கீம்ஸாக வயதானவர்களுக்கு கொடுக்குறாங்க, இப்போது கேஷ் ட்ரான்ஸ்ஃபர்ஸாக கொடுக்குறாங்க.
இருக்கு. ம்
அது நல்ல விஷயந்தான். அதையும் தாண்டி அவங்களுக்கான சொசைட்டிக்குள்ளே அவங்க எங்கேஜ் ஆகிறதுக்கு அரசாங்கத்தால் ஓரளவுக்கு தான் வந்து பண்ண முடியும்னு தோணுது.
ம்
அது வந்து ஒரு காமன் கன்சென்சஸில் நமக்கு எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு ஒரு என்லைன்மெண்ட்னாக தான் அது இருக்கணும்.
ம்
நம்மளோட புரிதல் வந்து அவங்கள அவங்கள ஏற்றுக்கணும். நம்மளோட புரிதலில் வந்து அவங்க அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அவங்க அவங்க இவ்வளோ நாள் கடுமையான உழைப்பை அவங்க செஞ்சு முடிச்சு கொடுத்துருக்காங்க, இதுக்கப்புறம் அவங்க வந்து ஓய்வெடுக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் தான் இது அப்படின்னு நம்ம ரெடியாகிறது தான் சரியாக இருக்கும்.
கொடுத்துருக்காங்க. ம் ம்
அந்த புரிதல் இல்லாமல் ஒரு தனிநபராக வந்து அவங்கள பார்த்து அவங்கள வந்து மேற்கொண்டு உழைப்பை எதிர்பார்க்கறதுங்கிறது வந்து அது அது என்னமோ சரியாக இல்லை.
ம் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளும் அதில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எப்படி அந்த மாநிலங்கள் வயதானவர்களை வந்து அணுகுறாங்க, அரசாங்கம் அணுகுது அப்படிங்கிறத நம்ம பிரித்து பார்க்கலாமா? அப்படி ஏதாவது
ஆமாம், பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து இதே நாடுகளாகவே எடுத்துப்போம்.
எடுத்துக்கலாம்.
பல வளர்ந்த நாடுகள் இருக்காங்க அப்படின்னா வந்து உதாரணத்துக்கு ஜப்பானாக இருக்கலாம், நிறைய ஏஜ்டு பாப்புலேஷன் அங்கே இருக்காங்க. யூஎஸ்லேயும் இப்போது ஏஜிங் பாப்புலேஷன் இருக்காங்க. சரி, ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எடுத்துப்போம். இப்போது ஜப்பான் மாதிரியான நாடுகளில் குடும்ப அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படிங்கிறது காரணமாக வந்து அங்கே ஏதோ ஒரு சின்ன இன்க்ளூசிவ்னஸ் வந்து அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்குது. நம்ம மேற்கத்திய மாடல்களில் பார்க்கும்போது வந்து இண்டிவிஜுவலிசம் ரொம்ப தலை தூக்குது. நீங்கள் இண்டிவிஜுவலிசம் ஆட்டமைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது துண்டு துண்டாக எல்லாத்தையுமே வெட்டி போட்டுறது இருக்குல்ல.
ம் ம்
அது கிட்டத்தட்ட என்ன ஆகுதுன்னா வந்து அரசாங்கம் எல்லாத்தையும் அவங்கள பார்த்துக்கும், அரசாங்கம் எல்லாத்தையும் செஞ்சிடும். அதனால நான் ஒரு யூத்தாக இந்த சொசைட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு ஆளாக வந்து நான் அவங்களுக்கு பற்றி எந்த விதமான பாதரிங்கும் பண்ண தேவையில்லை அப்படின்ட்டு இருக்குல்ல, அதுதான் வந்து ஒரு கேபிட்டலைசேஷன் சிஸ்டம் வந்து உருவாக்கியிருக்கு.
ம் ம்
அது யூத்தோட இது வயதானவர்களோட உளவியலை ரொம்பவே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
இருக்கு.
இதை இதை நோக்கி தான் வந்து எல்லாமே நகர்றதும் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாகவும் இருக்குது.
ஆமாம், ஒரு இன்க்ளூசிவ் சொசைட்டியாக இருக்கிறது மோர் பெட்டர். நம்ம வந்து அரசாங்கத்து மேலே மட்டும் அந்த கன்சர்ன்ஸை வைக்காமல் ஒரு ஒரு சொசைட்டியாகவும் நம்ம எமர்ஜ் ஆகிறதுங்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே சார், அதுக்கு வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.